வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம thalapathy vijay அண்ணே பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க. ஸோ தளபதி விஜயோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு டீட்டெயில்டு வீடியோ போடுறோம். ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட சினிமா கரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அவர் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், அதற்கு அவரோட ஜாதகம் எந்த அளவுக்கு உதவி செஞ்சுச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் போட்டிருந்தோம். ஸோ அப்போ அவரோட அரசியல் வாழ்க்கையை பற்றி நம்ம எந்த ஒரு விஷயமுமே பேசுகிறோங்க. இப்போ அவர் தானே கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்போ 2026 போட்டியிட போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அரசியல் ரீதியான விஷயங்களுக்கு அவரோட ஜாதகம் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், அப்படி அவர் சிஎம்மா ஜெயிச்சு வரக்கூடிய யோகம் அவரோட ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. ஸோ விஜயனோட ஜாதகத்தில் அரசியலுக்கு தேவையான கிரகங்கள், அரசியலுக்கு தேவையான கிரகங்களோட கூட்டணி இருக்கா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஸோ அரசியல் அப்படின்னு எடுத்துட்டாலே எல்லாரும் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் சூரியன் தாங்க. ஸோ சூரியன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அரசியல் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இவருக்கு அரசியல் கொடுக்கக்கூடிய சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில், அதாவது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் ரொம்பவே சூப்பராக வந்து உக்காந்துருக்காருங்க. ஸோ அவர் யாரு கூட உக்காந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா எப்பயுமே ஒரு கிரகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிரகம் எங்கே உக்காந்துருக்கோ அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகம் தான் செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை கரெக்டாக செய்யுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சூரியனுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அது அந்த இடத்துலயே ஆட்சியா உட்காந்துருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்து ரொம்பவே நல்லபடியா 10ஆம் பாவத்துல உட்காந்துருக்காங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா எப்பயுமே லக்னாதிபதி அப்படிங்கிறவர் 6, 8, 12கள்லாம் மறையக்கூடாது, லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இவருக்கு லக்னாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தாங்க. ஏன்னா இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துல வந்து பிறந்திருக்காரு. ஸோ கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல போய் ஆட்சி வீட்டில் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாம அரசியலுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில சூரியன் கூட உட்காந்துருக்காருங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல்னு அப்படின்னு வரும்போது சூரியன் மட்டுமே வந்து கிடையாது, சனியும் ரொம்பவே முக்கியமான கிரகங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி தாங்க வந்து மக்களோட நேரடி தொடர்புல வந்து நம்மளையே வச்சிருக்கக்கூடிய. ஸோ சனி யார் யார் ஜாதகங்கள்லாம் நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசியல் ஈடுபாடுகளையோ இல்லை மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடங்கள்லையோ கண்டிப்பாக இருப்பாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் முதல் தர ராஜ யோகாதிபதி. ஏன்னா கன்னி லக்னத்துக்கு 5ஆம் பாவ அதிபதியா வரக்கூடிய சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா யோகாதிபதியா வருவாரு. அவரு 10ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப இவருக்கு 10ஆம் பாவத்துல ஒன்னா இருக்கக்கூடிய கிரகங்களை எடுத்து பார்த்தீங்களேன், அரசியலுக்கு முழுக்க முழுக்க தேவையான சூரியன் 10ஆம் பாவத்துல தான் உட்காந்துருக்காரு. லக்னாதிபதி அந்த இடத்துலயே ஆட்சியாகி உட்காந்துருக்காரு. 5ஆம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா ஒரு ஜாதகத்துல கேந்திரத்தை விட திரிகோணஸ்தான அதிபதிகள் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னா ஜாதகம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இங்க லக்னாதிபதியும் ஆட்சி, கேந்திரம் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்திலேயே உட்காந்துருக்காரு சூரியன் கூட சேர்ந்து. இந்த ஜாதகத்துல இன்னொரு கேந்திராதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். ஸோ சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்திலேயே ஆட்சியாகி உட்காந்துருக்காங்க. ஸோ இதற்கு மேல ஒரு ஜாதகத்துல என்ன வேணும்? ஸோ அதே மாதிரி அரசியலுக்கு ரொம்பவே முக்கியமான இன்னொரு யோகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சந்திரமங்கல யோகங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு யோகம். இது சந்திரமங்கல யோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் மங்களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயை வந்து சொல்லுவாங்க. இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒன்றா சேர்ந்து 11ஆம் பாவம், அதாவது வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கிறது விஜயோட ஜாதகத்துல ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ செவ்வாய் அந்த இடத்துல நீசமா இருக்காரு. ஸோ செவ்வாய் நீசமா இருந்து செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆட்சியாகி செவ்வாவை ரொம்பவே ஸ்ட்ராங்காக்கி சந்திரமங்கல நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கார். ஸோ சந்திரமங்கல யோகம் இருந்தாலே வந்து அரசியலில் ஓரளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நம்ம ரஜினி சாரோட ஜாதகத்திலையும் இது வந்து இருந்துச்சு. பட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாகி நீச்சபங்க ராஜயோகமாகுது அப்படிங்கிறனால அரசியல்ல முழுக்க முழுக்க பிரயாணிக்கக்கூடிய யோகம் இவருக்கு அதிக அளவுக்கு இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இன்னும் டீட்டெயில்டாகவே இவரோட ஜாதகத்துக்குள்ள போய் நம்ம ரிசர்ச் பண்ணுவோம் வாங்க.
புதனோட ஆதிபத்தியம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அஸ்ட்ராலஜில அதிக அளவுக்கு ஈடுபாடு இருக்குங்க. கண்டிப்பா இவர் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் வந்து வாங்கியிருப்பாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் கட்சி தொடங்கினது பாத்தீங்கன்னா 2/2/2024ங்க. அன்னைக்கு என்ன நாள் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வந்துச்சுங்க. ஸோ தேய்பிறை அஷ்டமியில நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்ய மாட்டோமே, அன்னைக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவோமே அப்படின்னு நீங்களாம் நினைச்சீங்கன்னா, நான் நம்மளோட வீடியோக்கள்ல நிறைய தடவை சொல்லியிருக்கேங்க, அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியான ஒரு நாள். அதை வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு கெட்ட நாளா வந்து நம்ம சித்தரிச்சு வச்சிருக்கோம். ஏன்னா அஷ்டமி அப்படிங்கிறது அஷ்ட லட்சுமிகளும் ஒன்னு சேர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் தேய்பிறை அஷ்டமியில ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எதிரிகளை ஜெயிச்சு மேல வரக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதனாலதான் தேய்பிறை அஷ்டமியில அதுவும் இவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நேரம் பாத்தீங்கன்னா சுக்கிர போறாங்க. சோ இவருக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சுக்கிர திசை. அதுவும் அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா 9ஆம் பாவத்துல கேது கூட சேர்ந்து வந்து உட்கார்ந்திருக்காரு. 9ஆம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம்ங்க. சோ அப்ப இந்த சுக்கிரன்ல தான் இவருக்கு நல்லபடியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் கரெக்டா சுக்கிர ஹோரையிலேயே இவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கறத வந்து விட்டுருக்காரு. சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருக்கு அப்படிங்கறனால திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கைகள்ல பிரச்சனைகள் அப்படிங்கறது வந்து கொடுக்கலாம். பட் குரு பாத்தீங்கன்னா 6ஆம் பாவத்துல உட்காந்து 10ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய சூரியனையும் வந்து பாத்துறாரு, சனியையும் பாத்துறாரு, புதனையும் பாத்துறாரு. சோ குரு பார்த்தாலே கோடி நன்மைங்க. அதுவும் 10ஆம் பாவம் அரசியலுக்கு உகந்த ஒரு பாவம் அப்படிங்கறனால அவரு பாக்குறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் அரசியல் ஈடுபாடு, அரசியல நல்லா வரணுமா அப்படின்னா ஐந்தாம் பாவ அதிபதி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ ஐந்தாம் பாவ அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி. அந்த சனியையும் குரு அப்படிங்கிறவர் வந்து பாத்துறாரு. அந்த சனி சூரியன் கூட போய் உட்காந்துருக்காரு. சூரியனும் பாத்தீங்கன்னா நல்ல நிலைமையில உட்காந்துருக்காரு. அதே மாதிரி குருவும் சூரியனை பாத்துறாரு. அப்படிங்கறதுனால அரசியல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இவருக்கு இருக்கு. அதனாலதான் கரெக்டா டைம் பார்த்து எல்லாமே சுக்கிரன்லயே வந்து இவரு முடிச்சிருக்காரு. 2026 தேர்தலை நாங்க எய்ம் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கட்டாயம் வந்த முதல் தடவையில இவர் ஜெயிக்கல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு கணிசமான ஓட்டுகள் வாங்கி அந்த வித்தியாசத்தை வந்து இவர் காட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருக்கு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதுக்கு இவரோட ஜாதகமும் அதற்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இவரு கட்சி பேர்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாமே. இப்ப பாத்தீங்கன்னா தமிழகமா தமிழ்நாடா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையே வந்து போய்கிட்டு இருந்துச்சுங்க. எல்லாரும் தமிழ்நாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவரு பாத்தீங்கன்னா தமிழக அப்படின்னே வந்து வச்சிருக்காரு. அப்ப தமிழகமா, அப்ப நான் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கும் எதிராக கிடையாது, இந்த இந்தியாவுக்கும் எதிராக வந்து கிடையாது. ஸோ இந்த தமிழகம் அப்படிங்கிறத பிரிச்சாலே தமிழ் கூட்டல் அகம், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய கட்சியா இது வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. ஸோ வெற்றி அப்படிங்கிறது இவரு பேர்லயுமே இருக்கு. விஜய் அப்படிங்கிறதும் வெற்றியை தான் வந்து குறிக்கும். ஸோ அதனாலதான் தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வச்சாரு, கட்சி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கலாம் இல்லைன்னா இதுலயும் ஒரு சூட்சமம் இருக்குங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரெண்டு கட்சி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் தாங்க. சோ இந்த ரெண்டு கட்சிகளுமே பாத்தீங்கன்னா கழகம் அப்படிங்கிற பேரோட தாங்க முடியுது. அதாவது புதுசா நம்ம போய் ஒண்ணு ஆரம்பிச்சு கட்சி அப்படின்னு வச்சு அது வந்து நம்ம ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறதுக்கு காலங்களாகும். பட் கழகம் அப்படின்னு போனாலே தமிழ்நாட்டில ஜெயிக்கக்கூடிய கட்சிகள்ல இந்த மூன்று கழகங்களும் வரணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையில நல்லா சிந்திச்சுதான் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. சோ அதனாலதான் tamilaga vetri kalagam அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே ரொம்பவே நல்லபடியா கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா படிப்புக்கும் பெண்களுக்கு அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சியா வந்து இது இருக்குங்க. நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாமே சுக்கிரன்லயே ஆரம்பிச்சிருக்காங்க. சுக்கிரன் தான் இவர் ஜாதகத்துக்கு ஹெல்ப். ஏன்னா இவங்களுக்கு குடும்ப பெண்கள் அதிக அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரனும் சூப்பரா இருக்கு, சந்திரனும் சூப்பரா இருக்கு. இது ரெண்டுமே குடும்ப பெண்களை வந்து குறிக்கக்கூடியதுங்கிறனால இது ரெண்டுமே இவருக்கு அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இனிமேல் அதிக அளவுக்கு பாத்தீங்கன்னா இவங்க வந்து குடும்ப பெண்களோட காலெல்லாம் விழுந்து கண்டிப்பா வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இதற்கு முன்னாடி இருந்த விஜய் இல்லாம இதற்கு அடுத்து வரக்கூடிய விஜய் பாத்தீங்கன்னா ரொம்பவே பாமர மக்களோட மக்களா வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா சனி வந்து சூரியன் கூட சேர்ந்து இருக்குது, அதை வந்து குருவும் பாத்துறாரு. இப்ப சுக்கிரனும் கேது கூட சேர்ந்து வராரு. அடுத்து அரசியலுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கறதுனால ரொம்பவே யதார்த்தமா இவரை ஒரு ரோல் மாடலா எடுத்து எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய காலங்கள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லாங்க.
குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக வருங்க. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன் உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கேது கூட சேர்ந்து வந்து உட்காந்துருக்காரு. ஸோ இப்போ குடும்ப விஷயங்கள் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். ஸோ அரசல் புரசலாக வெளியே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து தாங்க சரியாகும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் குரு தனிச்சு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன்னா, தனித்த குரு பால் அப்படின்னு வந்து சொல்லணும். அதாவது குரு எப்பயுமே தனிச்சிருந்தா ஒன்று வக்ரமாகி இருக்கணும், இல்லைன்னா மற்ற கிரகங்கள் கூட சேர்ந்து தாங்க இருக்கணும். அப்போதான் அவர் கொடுக்குற யோகம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அப்படி அவர் தனியாக இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாவத்தை கெடுத்து அதற்குரிய பலன்களை வந்து செய்வார். அப்போ குடும்ப வாழ்க்கைங்கிறத கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கறதுக்கு இந்த குருங்கிறவர் ரெடியாக இருக்காரு. அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் போய் இந்த குரு உட்காந்துருக்காரு. ஸோ ஆறாம் பாவம்னா செய்கிற வேலை. அதனால தான் இவர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பீக்கில் போய்கிட்டு இருக்கும்போது கூட நான் சினிமாவை விட்டுட்டு முழு நேர அரசியலில் இருந்து நான் எல்லாருக்கும் சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு தாங்க. ஏன்னா தொழிலை விட்டுட்டு நான் வந்து சேவை செய்யறதுக்கு போகிறேன். ஏன்னா சேவை அப்படின்னா 10ஆம் பாவம், அந்த 10ஆம் பாவத்திலேயே சனியும் இவருக்கு உட்காந்துருக்காரு அப்படிங்கிறதான் டக்குன்னு இவ்வளோ பீக்கில் இருக்கும்போது எனக்கு இது வேணாம் அப்படின்னு இவர் விட்டுட்டு போகிறதுக்கு காரணமாக இருந்த விஷயங்க. ஸோ அதே மாதிரி இவரோட அரசியல் கோட்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனியோட ஆதிபத்தியமும் சரி புதனோட ஆதிபத்தியமும் சரி இவருக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறனால, அதுவும் புதனோட ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறனால ஸோ இவரோட மெயின் ஃபோக்கஸாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் மருத்துவம் அப்படிங்கிறத வந்துருங்க. ஏன்னா இவருக்கு நடக்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை. அந்த சுக்கிர தசையில் சுக்கிரன் யாரு கூட உட்காந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கேது கூட. ஸோ கேது அப்படின்னாலே மருத்துவம். ஏன்னா கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். உங்களுக்கு நீண்ட நாள் வியாதி இருக்கு அப்படின்னா இந்த அஸ்வினி குமாரர்களை கும்பிட்டீங்க அப்படின்னா அந்த வியாதி சரியா போயிடும் அப்படின்னு நம்ம ஜோதிடம் வந்து சொல்லுங்க. ஸோ அப்படி இவரோட ஃபர்ஸ்ட் எய்மா பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையை நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாரு. ஸோ அதே மாதிரி புதன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து குறிக்கக்கூடியவங்க. அப்போ கல்வியில அதிக அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வரணும், இன்னும் அதிக அளவுக்கு இந்த படிக்கிற பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைக்காக நிறைய பாடுபடக்கூடிய நபராக இருப்பார். ஏன்னா புதன் அப்படின்னாலே வேலை, ஏதாவது ஒரு வேலை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா புதனோட ஆதிபத்தியம் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ கல்வியிலையும் சரி மருத்துவத்திலையும் சரி வேலையிலையும் சரி அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் இவர் இருப்பாருங்க. ஸோ அதே மாதிரி இதற்கு முன்னாடி வேற எந்த கட்சிகளும் செய்யாத அளவுக்கு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு இவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவாருங்க. நீங்கள் வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த புதன் அப்படிங்கிற கிரகத்தை தான் நம்ம டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா அது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, எந்த கிரகத்து கூட போகுதோ அது தகுந்த மாதிரி இந்த புதன் அப்படிங்கிறவர் செய்வார். ஸோ அந்த மாதிரி ஒரு புதனோட ஆதிபத்தியம் கொண்டு வராரு அப்படிங்கிறனால கண்டிப்பாக டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கும் வேலை அப்படிங்கிறதும் அவங்களோட கல்விக்கும் அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார். ஸோ இது இவரோட அறிக்கை வரும்போது நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். ஏன்னா 2026 அரசியலில் இவர் வருவார். அப்படி இவர் அறிக்கை கொடுக்கும்போது இவர் கண்டிப்பாக அதை வந்து ஹைலைட் பண்ணி சொல்லுவார்.
அதே மாதிரி புதன் அப்படின்னா இந்த உணவுல இருக்கக்கூடிய கலப்படங்களை இவர் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இவருக்கு சந்திரன் வந்து நீசமான செவ்வாய் கூட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ சந்திரன் அப்படின்னாலும் உணவு தான். ஸோ அப்போ உணவுகளில் கலப்படம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இதை பேஸ் பண்ணி தான் இவரோட அறிக்கைங்கிறதுல அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரெடி பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஸோ இவர் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2026 வந்து இவர் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். பட் 2031 வரக்கூடிய அரசியலில் ஒரு கட்டாயம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு பெரிய வந்து ஒரு கட்சி, வளர்ச்சியான கட்சியாக இது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யோகம் அப்படிங்கிறது இவரோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் ரிசர்ச் படி எடுத்து தான் இதை வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போட மறந்துடாதீங்க. இதுல எதுவும் டவுட் இருக்கு இல்லை மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க.